இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம் டேர்ம் டூவில் உள்ள உரைநடை பகுதி இளமையில் பெரியார் கேட்ட வினா அப்படிங்கிற தலைப்பில் உள்ள பாடப்பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். ராமசாமி குறும்புக்கார சிறுவன். யார் எதை சொன்னாலும் ஏன், எப்படி, எதற்கு என்று வினா கேட்பான். அவனுக்கு புரிய வைப்பது எளிதான செயலாக இல்லை. அமைதிப்படுத்துவது பெற்றோரான வெங்கடப்பருக்கும் சின்னத்தாயம்மாளுக்கும் பெரும்பாடாக இருந்தது. ராமசாமி துடுக்காக கேட்கின்ற வினாக்களால் எரிச்சல் அடைந்தோர் பலர். கெட்டிக்கார சிறுவன் என்று தட்டி கொடுத்தோர் சிலர். தானாக சிந்தித்து புரிந்து கொள்ள நினைக்கிறான் ராமசாமி. அதனால் தப்பு ஒன்றும் இல்லையே என்று சிலர் பாராட்டினர். ராமசாமிக்கு பனிரெண்டு அகவை. ஈரோடு அவனுடைய ஊர். அங்கு ராமநாதன் என்பவருடைய கடையில் ராமசாமி உட்கார்ந்திருந்தான். நடக்கின்ற எந்த ஒரு செயலுக்கும் மனிதனின் தலைவிதிதான் காரணம் என்று சொல்லிக்கொண்டே இருப்பவர் அந்த ராமநாதன். ராமநாதனின் தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டு இருந்த தராசு தட்டை அவர் கவனிக்காத நேரம் பார்த்து மெல்ல தட்டி விட்டான் ராமசாமி. ராமநாதனின் தலையில் தட்டு மடாரென விழுந்து விழுந்தது. ஏன் தள்ளிவிட்டே என்று ராமசாமியை சினத்துடன் விரட்டினார் கடைக்காரர். தலை விதிப்படிதான் எல்லாம் நடக்கிறது என்று சொன்னீர்கள் அல்லவா, என்னை ஏன் விரட்டுகிறீர்கள் என்று சொல்லியபடியே ராமசாமி ஓடி மறைந்தான். ராமசாமியினுடைய பெற்றோர் அவன் பள்ளிக்கு செல்லும் போது நாள்தோறும் ஓர் அறிவுரையை சொல்லி அனுப்புவர். பள்ளிக்கு செல்லும் வழியில் உனக்கு நா வறட்சி ஏற்படும். அப்போது மற்ற மாணவர்களின் வீடுகளில் நீ போய் நீர் கேட்காதே. அவர்கள் கீழ் சாதி மக்கள். அவர்கள் தொட்ட எதனையும் நாம் உண்ணவோ குடிக்கவோ கூடாது என்பதுதான் அது. ராமசாமிக்கு இது புரியவில்லை, பிடிக்கவும் இல்லை. நீர்தானே குடிக்கிறோம், யார் வீட்டில் குடித்தால் என்ன என்று அவனுக்கு தோன்றியது. ஒரு நாள் ராமசாமிக்கு நீர் வேட்கை ஏற்பட்டது. வீடு கொஞ்சம் தொலைவில் இருந்தது. வீட்டிற்கு செல்லும் வரை நீர் குடிக்காமல் இருக்க இயலாது. அவனது வகுப்பு ஆசிரியர் வீடு அவன் செல்லும் வழியில் இருந்தது. அங்கு சென்று நீர் கேட்டான். அங்கிருந்த பெண் குவளையில் கொண்டு வந்து நீர் கொடுத்தாள். ராமசாமியும் குடித்தான். அவன் குடித்த குவளையின் மீது நீர் தெளித்த பிறகே அப்பெண் அதனை வீட்டிற்குள் கொண்டு சென்றாள். ராமசாமிக்கு அவளின் செயல் புரியவில்லை. வீட்டிற்கு வந்ததும் அம்மாவை கேட்டான்.
அவர்கள் மேல் சாதிக்காரர்கள். நாம் தொட்ட பொருட்களை தூய்மை செய்துவிட்டுதான் மீண்டும் பயன்படுத்துவார்கள் என்றார் ராமசாமியின் அம்மா. ராமசாமிக்கு அம்மா சொன்னது வியப்பை அளித்தது. அவனுடைய பெற்றோர் சிலரை கீழ் சாதியினராக நினைக்கின்றனர். வேறு சிலரோ அவனையும் அவனுடைய பெற்றோரையும் கீழ் சாதியினராக நடத்துகின்றனர். மனிதர்கள் ஏன் இப்படி ஒருவரை ஒருவர் தாழ்வாக நினைக்கிறார்கள் என்று ராமசாமி சிந்தித்தான். யார் யாரையெல்லாம் கீழ் சாதிக்காரர்கள் என்று தன் வீட்டார் கருதுகிறார்களோ அவர்களின் வீட்டு குழந்தைகளுடன் விளையாடுவது என்று ராமசாமி முடிவு செய்தான். அதன்படி எல்லா குழந்தைகளுடனும் விளையாடத் தொடங்கினான். அஃது அவனுக்கு மிகவும் பிடித்தும் இருந்தது. யாரும் யாரையும் தொடலாம், யாரும் யார் வீட்டிலும் சாப்பிடலாம் என்பதனையும் உறுதி செய்து கொண்டான். யார் எதை சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று தற்சிந்தனையுடன் இருந்த ராமசாமி யார்? வினா மேல் வினா கேட்டுக்கொண்டு எல்லோரையும் சிந்திக்க செய்த அந்த சுட்டி பையன் யார்? உங்கள் ஊரின் நடுவே பெரிய தாடியுடனும் கண்ணாடி அணிந்த ஒரு தாத்தாவின் சிலையை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சில இடங்களில் கைத்தடியை பிடித்தவாறும் வேறு சில இடங்களில் உட்கார்ந்து புத்தகம் படித்தவாறும் அவரது சிலை அமைக்கப்பட்டு இருக்கும். அந்த தாத்தா தான் ராமசாமி. தமிழகத்தின் மிகப்பெரிய சிந்தனையாளர் அவர். ஏன் இந்தியாவின் மாபெரும் சிந்தனையாளரும் கூட. பெரியார் ஈவேரா என்றும் இவரை அழைப்பார்கள். ஈவேரா பெரியார் அவரினுடைய இயற்பெயர்தான் ராமசாமி. பெரியார் ஈவேரா அவருடைய இயற்பெயர்தான் ராமசாமி. அவருடைய ஊர் வந்து ஈரோடு. அவருடைய பெற்றோர் ஈவேரா அது எப்படி வந்துன்னா ஈரோடு வெங்கடப்பர் சின்னத்தாயம்மாள். ஈரோடு வெங்கடப்பர் சின்னத்தாயம்மாள் ஈவேரா, அதாவது ஈரோடு வெங்கடப்பர் ராமசாமி அப்படிங்கிறத சுருக்கி தான் அவருக்கு ஈவேரா என்ற பெயர் வந்தது. அவரை நாம் பெரியார் என்றும் அழைப்பர். சிறுவன் ராமசாமி பெரியார் ராமசாமியாக வளர்ந்து உயர்ந்த கதை மிக சுவையானது. அவர் வளர்ந்து பெரியவனான பிறகும் வினாக்கள் கேட்பதனை நிறுத்தவே இல்லை. மற்றவர்களையும் வினாக்கள் கேட்க பழக்க வேண்டும் என்று அவருக்கு தோன்றியது. அவர் தாம் வாழ்ந்த காலம் முழுவதும் அறிவுக்கே முதலிடம் கொடுத்தார். ஈவேரா தாம் வாழ்ந்த காலம் முழுவதும் எதற்கே முதலிடம் கொடுத்தார்னா அறிவுக்கே முதலிடம் கொடுத்தார். அறிவை பயன்படுத்தி எது சரி எது தவறு என்று சிந்தித்து புரிந்து கொண்ட பின்னரே செயல்பட வேண்டும் என்றவர் அவர். பல நூறு ஆண்டுகளாக பின்பற்றப்பட்டு வரும் வழக்கமானாலும் சரி, அதனை செய்தால் என்னவாகும், செய்யாவிட்டால் என்னவாகும் என்று சிந்தித்தே முடிவெடுக்க வேண்டும் என்றார் அவர்.
இதுபோன்ற அறிவார்ந்த செயல்களால் பெரியார் பலரையும் ஈர்த்தார். அடிக்கடி கூட்டங்களை நடத்தினார். சாதி உயர்வு தாழ்வுகளையும் மத வேறுபாட்டையும் அகற்ற வேண்டும் என்றார். அதற்காக ஒரு சங்கமும் அமைத்தார். அதற்கு பகுத்தறிவாளர் சங்கம் என்பது பொருள். ஈவேரா பெரியார் அமைத்த சங்கத்தின் பெயர் என்னன்னா பகுத்தறிவாளர் சங்கம். அதாவது சாதிகளில் உயர்வு தாழ்வு கிடையாது, மத வேறுபாடையும் அகற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி தொடங்கப்பட்ட சங்கம்தான் பகுத்தறிவாளர் சங்கம். சாதி உயர்வு தாழ்வு இருக்கக்கூடாது, மத வேறுபாடும் இருக்கக்கூடாது. அதற்காக பெரியார் உருவாக்கிய சங்கம்தான் பகுத்தறிவாளர் சங்கம். இளமையிலேயே பெரியார் மகாத்மா காந்தியின் தொண்டரானார். காங்கிரசு கட்சியில் சேர்ந்தார். கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டார். கள் இறக்குவதை தடுப்பதற்காக தன்னுடைய தோப்பிலிருந்த தென்னை மரங்களையெல்லாம் வெட்டி சாய்த்தார். கதரணிய வேண்டும் என்று பரப்புரை செய்தார். ஏன்னா அவர் மகாத்மா காந்தியினுடைய தீவிர தொண்டர். அதனால் கதர் அணிய வேண்டும் என்று பரப்புரை செய்தார். அது மட்டுமின்றி தன் தோளில் கதர் துணிகளை சுமந்து விற்றார். பிறப்பினால் வரும் கீழ்சாதி மேல்சாதி என்ற வேறுபாடுகளை அகற்றி மக்கள் அனைவரும் மனித சாதி என்ற ஓரினமாக எண்ண வேண்டும் என்றார். மக்கள் அனைவரும் மனித சாதி என்று எண்ணியவர் யாருன்னா ஈவேரா பெரியார். பிறரை மதித்தல் வேண்டும், அது மரியாதை. தன்னை தானே மதிப்பதும் தன் மரியாதையை தக்க வைத்து கொள்வதும் சுயமரியாதை. சிறு குழந்தையையும் வாங்க போங்க என்று மரியாதையுடன் அழைத்து பேசுவது பெரியாரினுடைய பண்பு. பெரியார் மரியாதையையும் சுயமரியாதையையும் தம்மிரு கண்களாக கருதினார். பெரியார் எதனை தம் இரு கண்களாக கருதினார்னா மரியாதையையும் சுயமரியாதையினையும். பெரியாரினுடைய இரு கண்கள் மரியாதை, சுயமரியாதை. கேரளாவில் வைக்கம் எனும் ஊரில் தாழ்த்தப்பட்ட மக்கள் கோவில் சுற்றுச்சுவர் தெருவில் நடப்பதற்கு தடை இருந்தது. அதனை எதிர்த்து போராடி வெற்றி பெற்றதால் வைக்கம் வீரர் எனவும் அழைக்கப்பட்டார். இப்போ ஈவேரா பெரியார், அவருக்கு இன்னொரு பெயர் வைக்கம் வீரர். கீழ்சாதி மேல்சாதி வேற்றுமை, தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லோருக்கும் கல்வி தேவை, எல்லோரும் கல்வி பெறுதல் வேண்டும் என்று பெரியார் கூறினார். மேல் சாதி கீழ் சாதி வேற்றுமை இருக்கக்கூடாது, தீண்டாமை கொடுமைகள் அறவே இருக்கக்கூடாது. அப்படின்னா எல்லாருக்கும் கல்வி தேவை அப்படிங்கிறத வரி வலியுறுத்தியவர் யாருன்னா பெரியார் தான். இந்த கருத்துக்கள் இளைஞர்களை ஈர்த்தன. அதனால் சுயமரியாதை இயக்கம் வலுவடைந்தது.
சுயமரியாதை இயக்கம் வலுவடைந்தது. சுயமரியாதை இயக்கத்தினை தோற்றுவித்தவர் யாருன்னா ஈவேரா பெரியார் தான். மனிதர்களை மனிதர்களாக மதிக்க வேண்டும் என்பதனை ஏற்கிறீர்கள். அதுபோல மனிதர்களின் சரிபாதியாக உள்ள பெண்களையும் மதித்தல் வேண்டும். ஆண்கள் செய்யும் எல்லாவற்றையும் பெண்களும் செய்தல் வேண்டும். அவர்களால் செய்யவும் இயலும். பெண்களுக்கு நகையோ அழகான உடையோ முக்கியமில்லை, அறிவும் சுயமரியாதையும் தான் முக்கியம் என கூறியவர் யாருன்னா ஈவேரா. பெண்களுக்கு நகையோ அழகிய உடையோ முக்கியம் இல்லை, அறிவும் சுயமரியாதையும் தான் முக்கியம். அதாவது எது பெண்களுக்கு முக்கிய தேவை என்று ஈவேரா குறிப்பிடுகிறார்னா அறிவும் சுயமரியாதையும் தான். பெரியார் எதனை தம்மிரு கண்களாக கருதினார்னா மரியாதையையும் சுயமரியாதையினையும். ராமசாமி இவ்வாறு பேசியது பெண்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவர்களும் துணிவு பெற்று மேடை ஏறி பேசினார்கள். தாய்மார்தாம் இராமசாமிக்கு பெரியார் என்ற பட்டத்தினை வழங்கினார்கள். ராமசாமிக்கு பெரியார் என்ற பட்டத்தினை வழங்கியவர்கள் தாய்மார்கள். பெண் விடுதலைக்கு முதற்படியாக பெண்கள் எல்லோரும் கல்வி கற்க வேண்டும் என்பதனை பெரியார் வலியுறுத்தினார். பெண் விடுதலைக்கு முதற்படியாக பெரியார் குறிப்பிடுவன எதுனா பெண்களுக்கு கல்வி. பெண்கள் துணிவுடனும் தன்னம்பிக்கையுடனும் விளங்குதல் வேண்டும் என்றார். மற்போர், குத்துச்சண்டை முதலிய விளையாட்டுகளையும் கற்றுக்கொள்ளுதல் வேண்டும் என்றார். அரசு பணி, இராணுவம், காவல்துறை முதலியவற்றிலும் பெண்களை சேர்த்தல் வேண்டும் என்றார். குணத்திலும் அறிவிலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே வேறுபாடு இல்லை, இருவரும் நிகரானவர்களே என்பதனை மீண்டும் மீண்டும் வற்புறுத்தினார். தம் தொண்ணூற்றி ஐந்து அகவையிலையும் கூட புதிய சிந்தனைகளை எடுத்து கூறினார். தொண்ணூற்றி ஐந்தாவது அகவையிலும், அதாவது அகவைனா வயது, தொண்ணூத்தைந்து வயதிலும் கூட தன்னுடைய புதிய சிந்தனைகளை எடுத்துரைத்தவர் தான் ஈவேரா பெரியார். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும். அறிவு வந்து நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், அதனால் நம்ம புதியவற்றை ஏற்க வேண்டும் என்று கூறியவர் யாருன்னா ஈவேரா பெரியார். இது ரொம்ப முக்கியமான கூற்று. அறிவு என்பது வளர்ந்து கொண்டே தான் இருக்கும், எனவே புதியனவற்றை நாம் ஏற்றல் வேண்டும் என்று கூறியவர் யாருன்னா ஈவேரா பெரியார். நெடுநாள் வாழ்ந்தவரான பெரியார் நமது சமுதாயத்திற்கு செய்த தொண்டுகள் எண்ணற்றவை. பெரியாரினுடைய பெருமைக்கு காரணம் தற்சிந்தனையும் சிந்தித்ததனை சொன்ன துணிச்சலும் தான்.
பெரியாரினுடைய பெருமைக்கு என்ன காரணம்னா ரெண்டு முக்கிய காரணம் இருக்குது. அவருடைய தற்சிந்தனையும், தற்சிந்தனைன்னா சுய சிந்தனை, அவரே யோசிப்பார். அந்த ச தான் யோசித்ததை வெளியிலையும் சொல்லுவார், துணிச்சலோடு சொல்லுவார். சிந்தித்ததை வெளியே சொன்ன துணிச்சலும் தான். எனவே அவற்றை பெரியாரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வோம், நம்மை மேலும் வளர்த்து கொள்வோம். பெரியாரை பற்றிய சில குறிப்புகளை நம்ம பார்க்கலாம். பதினேழு ஒன்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதில் பிறந்து இருபத்தி நான்கு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் மறைந்த பெரியார். பெரியாரினுடைய பிறப்பு இறப்பு. பிறப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது எட்டு ஏழு ஒன்பது, இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஒன்பது ஏழு மூன்று. இவர் தம்முடைய வாழ்நாளில் எட்டாயிரத்தி அறநூறு நாட்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்து பத்தாயிரத்தி எழுநூறு கூட்டங்களில் இருபத்தோராயிரத்தி நானூறு மணி நேரம் மக்களுக்காக உரையாற்றி சமுதாய தொண்டு ஆற்றினார். அதாவது இவர் எத்தனை நாட்கள் பயணம் செய்தார்னா எட்டாயிரத்தி அறநூறு நாட்கள் பயணம் செய்தார். பதிமூன்று லட்சத்தி பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்தார். எத்தனை கிலோமீட்டர்னா பதிமூன்று பனிரெண்டு ஜீரோ ஜீரோ ஜீரோ. இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பதிமூணு பனிரெண்டு, பதிமூணுக்கு முந்தின நம்பர் பனிரெண்டு, மூணு தடவை ஜீரோ. ஃபஸ்ட்டு பதிமூணு வந்திருக்கனால அந்த மூணு தடவை ஜீரோவை நம்ம போட்டிருக்கலாம். இத்தனை கிலோமீட்டர் அவர் வந்து தொலைவு பயணம் செய்தார். எத்தனை நாட்கள்னா எட்டாயிரத்தி அறநூறு நாட்கள். எத்தனை கூட்டங்கள்னா பத்தாயிரத்தி எழுநூறு கூட்டங்கள். எத்தனை மணி நேரம்னா இருபத்தோராயிரத்தி நானூறு மணி நேரம். இவர் மக்களுக்காக உரையாற்றி சமுதாய தொண்டு ஆற்றினார். மொத்தம் எட்டாயிரத்தி அறநூறு நாட்கள், அதாவது அவருடைய வாழ்நாளில் மொத்தம் எட்டாயிரத்தி அறநூறு நாட்கள், பதிமூணு பனிரெண்டு மூணு தடவை ஜீரோ, இத்தனை கிலோமீட்டர், பதிமூன்று லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்து பத்தாயிரத்தி எழுநூறு கூட்டங்களில் பங்கேற்று இருபத்தோராயிரத்தி நானூறு மணி நேரம் மக்களுக்காக உரையாற்றி சமுதாய தொண்டாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு சமுதாய சீர்திருத்த செயல்பாட்டுக்காக ஐக்கிய நாடுகள் அவையின் யுனெஸ்கோ விருது பெரியாருக்கு வழங்கப்பட்டது.
யுனெஸ்கோவுக்கு யுனெஸ்கோ விருது வந்து பெரியாருக்கு வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு யுனெஸ்கோ விருதானது பெரியாருக்கு வழங்கப்பட்டது. இதனை வழங்கியவர் யாருன்னா ஐக்கிய நாடுகள் அவை. நை ஐக்கிய நாடுகள் அவையின் யுனெஸ்கோ விருது, ஐக்கிய நாடுகள் சபையானது பெரியாருக்கு யுனெஸ்கோ விருதினை வழங்கியது. அந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. நடுவண் அரசு யுனெஸ்கோ வழங்கியாச்சு. இனி மத்திய அரசு நடுவண் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பெரியாரினுடைய உருவம் பொறித்த அஞ்சல் தலையினை வெளியிட்டு சிறப்பித்துள்ளது. இதில் மொத்தம் நாலு இயர் வருது. அவர் பிறந்த வருடம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது, இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. அப்புறம் முக்கியமாட்ட ஒரு நாலு நம்பர் வருது. என்னென்ன நாட்கள், எத்தனை கிலோமீட்டர், எத்தனை பொதுக்கூட்டங்கள், எத்தனை மணி நேரம் அவர் உரையாற்றினார். எட்டாயிரத்தி அறநூறு நாட்கள், எட்டாயிரத்தி அறநூறு நாட்கள், பதிமூன்று லட்சத்தி பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவு, பத்தாயிரத்தி எழுநூறு பொதுக்கூட்டங்கள், இருபத்தோராயிரத்தி நானூறு மணி நேரம். யுனெஸ்கோ விருதினை ஐக்கிய நாடுகள் சபை அமைப்பானது பெரியாருக்கு வழங்கியது. அந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. மத்திய அரசு அதாவது நடுவண் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பெரியாரின் உருவம் பொதித்த அஞ்சல் தலையினை வெளியிட்டு அவரை சிறப்பித்துள்ளது. அதாவது எழுபத்தி மூணில் இறந்து போயிடுறாரு, எழுபத்தி மூணில் இறந்து போயிடுறாரு. எழுபத்தி எட்டு ஐந்து வருடம் கழித்து அவருக்கு அவருடைய உருவம் பொறித்த அஞ்சல் தலையினை நடுவண் அரசு வெளியிடுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் யுனெஸ்கோ விருது கிடைக்குது. அதாவது அவர் உயிரோடு இருக்கும்போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலே கிடைக்குது. எழுபத்தி மூணில் இறந்து போயிடுறாரு. எழுபத்தி எட்டில் நடுவண் அரசு அஞ்சல் தலையினை வெளியிடுகின்றது. அவ்வளோதான். இனி அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.